வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் அமைச்சர் மூர்த்தி ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லி பேசுனதை பற்றி தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். அமைச்சர் மூர்த்தி தன்னை ஆண்ட பரம்பரை அப்படின்னும், படிப்பறிவு இல்லாதனால நம்முடைய சமூகத்தினுடைய பெருமை வந்து மறைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு தெரியாத்தனமாக ஒரு வார்த்தை சொல்லிட்டார். அதில் இந்த ஆண்ட பரம்பரையை பற்றி மட்டும்தான் எல்லாரும் கையில் எடுத்து பேசுகிறாங்களே தவிர, ரெண்டாவது அவர் சொன்ன படிப்பறிவு இல்லாதனால நம்முடைய வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு அவர் தன்னடக்கத்தோடு சொன்ன விஷயத்தை யாருமே பேசுறது கிடையாது. உண்மை என்ன அப்படின்னா, அவங்கவுங்க ஜாதியை பற்றி உயர்வாக பேசிக்கிறதுக்கு எல்லாருக்குமே உரிமை இருக்குது. ஆனால் தன்னுடைய ஜாதியை ஒசத்தி பேசிட்டு அடுத்த ஜாதியை தாழ்த்தி பேசினாதாங்க தப்பு. இந்த இடத்துல அவருடைய ஜாதியை அவர் ஆண்ட பரம்பரைன்னு சொல்கிறாரு, இதில் என்ன தப்பு இருக்குது? அதே போல் சில குறிப்பிட்ட சமூகம், குறிப்பாக ஒரே ஒரு சமூகம், நான் யாருன்னு சொல்ல விரும்பல, அந்த சமூகத்தை சார்ந்த யூடியூப் சேனல்லாம் ஆடு மாடு திருடர்கள் தான் கள்ளர்கள். அமைச்சர் மூர்த்தி வந்து கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவர். ஆடு மாடு திருடுறவங்க தான் கள்ளர்கள், வடுகர்களுக்கு வழிகாட்டினவங்க தான் கள்ளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலமாக விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜாதியை இழிவாக பேசுறதுக்கு யாருக்குமே யாருக்குமே உரிமை கிடையாதுங்க. இந்த இடத்துல அமைச்சர் மூர்த்தி வந்து தன்னுடைய சமுதாயத்தை உயர்வாக பேசி மாற்று சமுதாயத்தை வந்து இழிவாக பேசினார் அப்படின்னா நானும் விட மாட்டேன், நானும் ரவுண்டு கட்டி அடிப்பேன். தன்னுடைய ஜாதியை ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்கிறதுல இதில் என்ன இருக்குது? அது ஒரு பெருமை தானே. எல்லாருக்குமே அவங்கவுங்க ஜாதி வந்து ரொம்ப உயர்வானது தானே. இப்போ எப்படியெல்லாம் வந்து கள்ளர் சமூகத்தை வந்து உயர்வான சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நிரூபிக்க போகிறேன் அப்படின்னா, முதல்ல கள்ளர் சமூகம் அப்படின்னாலே ஆடு மாடு திருடுற ஜாதி அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? அவங்க எங்கேருந்து ஆடு மாடு திருடுறாங்கன்னா முல்லை நிலம். முல்லை நிலம் யாருக்கு பாத்தியப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கோனார் சமுதாயத்துக்கு, யாதவ சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்டது. அதாவது காடும் காடு சார்ந்த நிலமும் வந்து முல்லை நிலம். இந்த முல்லை நிலம் ரொம்ப செழிப்பானது. அப்போ அந்த கோனார் சமுதாயம் அப்படின்னும் போது அது எங்கள் ஜாதி தான். அந்த கோனார் சமுதாயத்தில் வந்து ஆணிரைகள் ரொம்ப செழிப்பாக இருக்கும். அதே போல் பாலை நிலத்தை சேர்ந்தவர்கள் தான் கள்ளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து சொல்லப்படுது. அந்த பாலை நிலத்தில் வந்து எந்த விதமான ஒரு செழிப்பும் இருக்காது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, முல்லை நிலத்தில் வந்து ஆணிரைகளை கவர்ந்துட்டு போகிறது தான் அவங்களுடைய தொழில். அப்படி பார்க்கும்போது கோனாருக்கும் முக்குளத்தோருக்கும் ஒரு தொப்புள் கொடி உறவு இருக்குது.
இப்படி ஆணிரைகளை கவர்ந்து கொண்டு செல்வதற்கு பெயர் இலக்கியத்தில் வெற்றி போர். அந்த க அந்த மாதிரி கவர்ந்து கொண்டு போ சென்ற ஆணிரைகளை மீட்பதற்கு பெயர் கரந்தை போர். திருப்பியும் சொல்கிறேன், கள்ளர் சமுதாயம் ஆணிரைகளை முல்லை நிலத்திலிருந்து கவர்ந்து கொண்டு செல்வதற்கு வெற்றி போர் என்று பெயர். அப்படி கவர்ந்து கொண்டு சென்ற ஆணிரைகளை மீட்டு கொண்டு வருவதற்கு கரந்தை போர் என்று பெயர். அப்ப வெற்றி போர் கள்ளர் சமுதாயத்திற்கு சொந்தமானது, கரந்தை போர் கோனார் சமுதாயத்திற்கு சொந்தமானது. ஆனால் தென் மாவட்டங்களில் கள்ளர் சமூகமும் கோனார் சமூகமும் அண்ணன் தம்பியாக பழகுறாங்க, தொப்புள் கொடி உறவோடு இருக்கிறாங்க. மாமா மச்சான் சொல்லிட்டு பழகுவாங்க. நானே பார்த்துருக்குறேன். எனக்கே நிறைய முக்குலத்தோர் சமுதாயத்தில் நண்பர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. என்கிட்ட இருக்கிற ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, அனைத்து சமுதாயத்தினரையும் வந்து பார்த்திங்கன்னா சமமாக பார்ப்பேன், எல்லாரோடையும் நெருங்கி பழகக்கூடிய ஒரு இயல்பு. அப்படி இருக்கும்போது கோனார் சமுதாயத்தை சேர்ந்த நாங்களே வந்து அதை பெருந்தன்மையை விட்டுட்டு இருக்கும்போது மற்ற ஜாதிக்காரங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆடு மாடு திருடுறவங்க தான் கள்ளர் சமுதாயம் சொல்கிறீங்க. அவங்க வந்து க உரிமையை வந்து எங்கள் எங்களுடைய நிலத்துலேருந்து அவங்க திருடிட்டு போகிறாங்கன்னா வச்சுக்கோங்க, அது திருடுறதுன்னு சொல்ல முடியாது, களவாடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. களவாடுறது அப்படின்றதுக்கும் திருடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எடுத்தால் எடுத்துகிட்டு போகிறாங்க, அவங்களுக்கு எங்களுக்கு வந்து தொப்புள் கொடி உறவு இருக்குது, ஒரு உரிமையோடு எடுத்துகிட்டு போகிறாங்க. நாங்களும் அவங்களும் மாமா மச்சானா அண்ணன் தம்பியாக பழகிட்டு இருக்கோங்க. அதே போல் தெலுங்கனுக்கு வழிகாட்டினவங்க தான் முக்குலத்தோர் சமுதாயம், கள்ளர் சமுதாயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருட்டில் வழிகாட்டினவங்க தான் இந்த கள்ளர் சமுதாயம் சொல்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா கள்ளழகர் திருவிழா நடக்குது இல்லைங்களா? அதாவது மதுரையில் வந்து இந்த சித்திரை திருவிழா நடக்குது இல்லைங்களா? அது எதுக்காக அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வண்டியூர் வரைக்கும் தான் கள்ளர் வருவார். வண்டியூருக்கு பிறகு திருமலை நாயக்கர் பெருமாளாக மாற்றிடுறார், சுந்தரராஜ பெருமாளாக மாற்றிடுறார். திருப்பியும் சொல்கிறேன், வண்டியூர் வரை வரைக்கும் தான் கல்லரா வர்றதுக்கு அந்த காலத்தில் பதினேழாம் நூற்றாண்டில் திருமலை நாயக்கர் அனுமதி கொடுத்துருக்கிறாரு. வண்டியூருக்கு பிறகு அவரை கள்ளராக வருவதற்கு அனுமதிக்காமல் பெருமாளாக வருவதற்கு தான் திருமலை நாயக்கர் வந்து அனுமதி கொடுத்துருக்கிறார். அப்போ இதிலிருந்தே நீங்கள் ஒரு உண்மையை புரிஞ்சிக்கணும், தெலுங்கர்களுக்கும் கள்ளர்களுக்கும் ஆகாது. திருப்பியே சொல்கிறேன், தெலுங்கர்களுக்கும் கள்ளர்களுக்கும் ஆகாது. அதே போல் கள்ளர் சமுதாயம் போரிடக்கூடிய சமுதாயம். அப்படி போரிடக்கூடிய சமுதாயமாகவும் படை தளபதிகளாகவும் அவங்க வந்து இருந்திருக்கும் போது அவங்க ஆண்ட பரம்பரைன்னு சொல்கிறதுல என்ன தவறு இருக்குது? அதே போல் ராஜராஜ சோழன் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான்.
அதே போல் வன்னியர் சமுதாயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களாம் அக்னி சட்டியிலேருந்து நாங்கள் வெளியில் வந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, திரௌபதியோட வம்சாவளியில் வந்தவங்க தான் வன்னியர் சமுதாயம். இப்படி ஒவ்வொரு ஜாதிக்கும் வந்து ஒரு ஒரு பெருமை இருக்குது. அந்த பெருமையை அவங்க வந்து பேசிக்கிறதுல தப்பு கிடையாது. அதே நேரத்தில் தங்களுடைய ஜாதியை ஒசத்தி பேசி மாற்று சமுதாயத்தை தாழ்த்தி பேசினா தான் தப்பு. அமைச்சர் மூர்த்தியே எடுத்துக்கங்களேன், அவர் இந்த அளவுக்கு வந்து மதுரை கிழக்கு தொகுதியில் வந்து செல்வாக்காக இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, அடிப்படையில் அவர் வந்து கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவர். ஆனால் தன்னுடைய கையில் வந்து யாதவ சமுதாயத்து ஓட்டுக்களை அவர் வந்து வச்சிருக்கிறார். அப்போ இதுலேருந்தே நாம் என்ன விஷயத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, முக்குலத்தோருக்கும் யாதவ சமூகத்துக்கும் இடையில ஒரு தொப்புள் கொடி உறவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னை ஆண்ட பரம்பரை அப்படின்னு அமைச்சர் மூர்த்தி சொன்னது ஒன்றும் மிகப்பெரிய குற்றம் கிடையாது. இதை வந்து பெரிய விமர்சனமாக நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.